ஒரு பெண் நான்கு விடயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறார் நம்ம அடிக்கடி கேள்விப்போற ஹதீஸ் தான் நான்கு விஷயங்களுக்காக ஒன்று அவருடைய பொருளாதாரத்துக்காக அவருடைய குலங்கோத்திரம் குடும்ப பின்னணிக்காக வலி ஜமாலிஹா அவளுடைய அழகுக்காக வலி அவளுடைய மார்க்கத்துக்காக சொன்னாங்க பற்றுள்ள பெண்ணை நீ திருமணம் முடித்துக்கொள் அப்படி இல்லை என்றால் தெரிபச்சியதாக்க உன்னுடைய கையை மண்டிங்கட்டும் அப்படின்னா என்ன நீ நாசமாய் நாசமாய் விடுவா என்னுடைய திருமண வாழ்க்கை அது உன்னுடைய எண்ணம் போல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது திருமண வாழ்வு அது இலக்கற்றதாக மகிழ்ச்சியற்றதாக ஆகிவிடும் இப்ப எந்த இடத்துல நம்ம கவனிக்கணும் என்னென்றால் ரசூல்லாய் சொல்லலாம் அலி சொல்லும் பொழுது மூன்று அடிப்படைகள் மூன்று தன்மைகளை சொல்லி நான்காவது ஒன்று சொன்னாங்க அதற்காக திருமணம் முடித்தால் திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அது அல்லாமல் இந்த தீன் இல்லாம வேறு எந்த காரணத்துக்காக திருமணத்தை முடித்தாலும் அதை நஷ்டத்திலே கொண்டு வந்து சேர்ப்போம் ஒரு பெண்ணிடத்தில் மார்க்கம் இருக்கிறது அதோடு சேர்த்து ஏனைய பகுதிகள் இருக்கிறது என்றால் அலக்துல்லா ஆனால் முதன்மைப்படுத்தப்படுவது எது என்பதை நாம் என்ன செய்யணும் கவனத்தில் கொண்டு வாழ வேண்டும் وتلتقي